Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிற, நம்மளை வேணவே வேணான்னு ஒதுக்குற பர்சன் கூட அவங்களே நம்மளை தேடி வந்து பெர்மனெண்ட்டாக நம்ம கூடவே இருக்க வைக்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான டிப்ஸ் பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ரொம்ப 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 சூப்பராக ஒண்டர்ஃபுல்லாக மிராக்கிளாக போயிட்டுருக்கு. நிறையா மிராக்கிள் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு சிஸ்டருக்கு 12 வருஷமாக சேல் ஆகாத அவங்களோட லேண்டு ஈஸியாக சேல் ஆயிடுச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அதையும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குது. அது எல்லாமே பார்த்து நீங்களும் மோட்டிவேட் ஆகி ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ஒண்டர்ஃபுல்லான சக்ஸஸ் காத்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு love success, money success, job success எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த குரூப் ப்ரேயரோட பவர் அதுதான். ஒருத்தர் கேட்டாலே யூனிவர்ஸ் இங்கே கொடுப்பாங்க. ஒரு 30 பேர் 40 பேர் சேர்ந்து அங்கே கேட்கும்போது யூனிவர்ஸ் எவ்வளோ பெரிய மிராக்கிள் அங்கே பண்ணுவாங்க. எல்லாருடைய எனர்ஜியும் சேர்ந்து நமக்கு ஈஸியாக அங்கே மிராக்கிள் கொடுக்கும். கண்டிப்பாக டிவைன் டைமில் அந்த சக்ஸஸ் கிடைக்கிறதுனால அது பெர்மனன்ட் சக்ஸஸாக இருக்கும். ஸோ நீங்களும் மார்னிங்கே எழுந்திரிச்சு ப்ரேயர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you so much universe இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கொடுத்ததுக்கு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய டிப்ஸ் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் மெயினாக நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் லவ் தான். அதாவது நம்மளை நம்ம லவ் பண்ணாதான் நம்ம உலகம் நம்மளை லவ் பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த ஒரு விஷயம் இருந்தால் தான் உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்க, அவங்களுக்கு நீங்கள் அட்ராக்டடாக தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் பெர்மனெண்ட்டாக அவங்கள உங்களால் தக்க வச்சுக்க முடியும். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுய மதிப்புன்னு சொல்லலாம். சுய மதிப்பு அப்படிங்கிறது என்னென்னா செல்ஃப் ஒர்த்து. நான் இந்த அளவுக்கு ஒர்த்துன்னு நம்ம நம்பினா மட்டும்தான் அந்த ஆட்டிடியூட் நம்மளோட எனர்ஜியை க்ரியேட் பண்ணும். அந்த எனர்ஜி நமக்கு தேவையான விஷயங்களை ரியல் லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா சாதாரண கடையில் 10 ரூபாயாக இருக்கும். இதே ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் அப்படியெல்லாம் பார்க்குறீங்கன்னா ஒரு 20 ரூபாய்னு வச்சுக்கலாம். இதே ஒரு பெரிய மாலுக்கு போய் நீங்கள் வாங்குறீங்க, இல்லை ஒரு சினிமா தேட்டரில் போய் வாங்குறீங்கன்னா அதே 10 ரூபா பாட்டில் 50 ரூபா வாட்டர் பாட்டிலாக விற்பாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி அங்கே மதிப்பு மாறுது இல்லையா? அதையும் போய் எல்லோரும் வாங்குறாங்க கரெக்டாக. அப்போது அந்த மதிப்பு ஒரு இடத்துல தேவை, டிமாண்ட் அப்படின்னு வரும்போது அதோட மதிப்பு தானாகவே உயருது. அந்த 50 ரூபாய்ங்கிற இடத்துலையுமே வாங்குறாங்கல்ல, அதோட மதிப்பு 10 ரூபாய்ங்கிறத நமக்கு தெரியும். ஆனால் 50 ரூபாய் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வாங்குறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அந்த 50 ரூபா பொருளும் சில பேர் அட்ராக்ட் பண்ணுது கரெக்டாக. அதே மாதிரி தான் ட்ரெஸ்ஸஸும் எடுத்துக்கோங்க. நல்ல ட்ரெஸ்ஸஸே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இதே பெரிய மாலில் போய் எடுக்கிறீங்க அப்படின்னா அங்கே பேரமே பேசாமல் நம்ம வாங்கிட்டு வருவோம். அப்போ அந்த இடத்துல இருக்கிற அதோட மதிப்பு, இது பிராண்டு அப்படிங்கிற மதிப்பு. அதே மாதிரி நம்மளோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். நம்மளுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. இந்த மதிப்பை மற்றவங்க நமக்கு கொடுத்தாதான் அந்த இடத்துல நம்ம இருப்போம் அப்படிங்கிற சுய மரியாதையோடும் சுய மதிப்போடையும் நம்ம நடந்துக்கும் போது தான் நமக்கான விஷயங்களை நம்ம இருக்க முடியும். இப்போ எப்படின்னா, உங்களை நீங்கள் மதிச்சிங்கன்னா தான் இந்த உலகம் உங்களை மதிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நான் நோ கான்டாக்டில் இருக்கேன், எனக்கான பர்சனை வந்து நான் போய் மீட் பண்ணலாமா, இப்போ மீட் பண்ணாமல் விட்டுட்டா மறுபடியும் என்னால் மீட் பண்ணவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க கால் பண்ணும்போது நான் அட்டன் பண்ணலாமா, மறுபடியும் அவங்க கால் பண்ணலன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இதுலேயே அவங்களோட லிமிட்டிங் மைண்ட் செட் நமக்கு தெரியுது இல்லையா? அவ்வளோதான் நம்ம ஒர்த்து. ஒரு தடவை கேட்டால் நம்ம போய் மீட் பண்ணிடணும், ஒரு தடவை அவங்க கால் பண்ணால் நம்ம உடனே அட்டன் பண்ணி பேசிடணும் அப்படின்னு உங்களோட ஒர்த்தை நீங்களே குறைச்சிக்கிறதுனால தான் மறுபடியும் மறுபடியும் உட்காந்து நீங்கள் அந்த பர்சனுக்கு அட்ராக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இது லிமிட்டிங் மைண்ட் செட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ விட்டுட்டா இனி நான் அவங்கள போய் மீட் பண்ணவே முடியாது, அவங்க என்னை மீட் பண்ணவே வரமாட்டாங்க, இனிமேல் அவங்க எனக்கு காலே பண்ண மாட்டாங்கன்னு அங்கே லிமிட்டிங் மைண்ட் செட் வைக்கிறது யாரு? நம்ம தான். நம்மளோட மைண்ட் செட்டை வந்து கொறுக்கிறது யாரு? நம்ம தான். அப்போ யூனிவர்ஸ்க்கே நீங்கள் என்ன விதமான எனர்ஜி அனுப்புறீங்க? இதை விட்டுட்டா என்னால் பார்க்க முடியாதுன்னு நீங்கள் போய் அந்த பயங்கிற மைண்ட் செட்டோடையே லிமிட்டிங் மைண்ட் செட்டோடையே நீங்கள் போய் அவங்கள மீட் பண்ணுறீங்கன்னா அதுதான் உங்கள் லாஸ்ட் மீட்டிங்னு நீங்களே யூனிவர்ஸ்க்கு எனர்ஜி அனுப்புறீங்க. என்ன சொல்லிட்டு போறீங்க? இதை விட்டால் எனக்கு வாய்ப்பே இல்லைன்னு. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த பர்சன் கூட லைஃப் லாங் வாழணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களோட கோலுக்கும் நீங்கள் கொடுக்குற எனர்ஜிக்கும் மேட்ச் ஆகுதா? இல்லை இல்லையா? அதனால தான் நீங்கள் அங்கே விஷயங்களை வந்து தப்பு தப்பாக அட்ராக்ட் பண்ணி வைக்கிறோம். இங்கே நமக்கு நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாலேஜ்னு ஒன்று இருந்தால் தான் நம்மளோட மதிப்பை நம்ம உணர முடியும். உங்களோட மதிப்பு என்னங்கிறத நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு தடவை கூப்பிட்டா என்னால் போக முடியுமா? முடியாது. அவங்க வந்து என்னை தேடி வந்து கூப்பிடட்டும், எனக்காக எவ்வளோ தூரம் இறங்கி வராங்கன்னு நம்ம பார்க்குறங்கிறக்காக தான் நோ கான்டாக்ட்னு ஒன்று வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த நோ கான்டாக்டில் நம்மளோட செல்ஃப் ஒர்த்து, நம்மளோட செல்ஃப் லவ்வை நம்ம ரியலைஸ் பண்ணணும். நமக்காக நம்ம இருக்கணும். அதுக்காக தான் நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறோம். நீங்கள் நிறையா டைம் வந்து சொல்லியிருக்கீங்க, இது மாதிரி அவங்க ஒரு தடவை கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலைன்னா மறுபடியும் பண்ண மாட்டாங்க. அவங்க பண்ண மாட்டாங்கன்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி நீங்களே போய் அட்டன் பண்ணி பேசிடுறதுனால தான் அவங்க மறுபடியும் ஓகே நம்ம எப்போ பேசினாலும் இவங்க பேசுவாங்கங்கிற ஒரு லோ வேல்யூக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க, லோ அசியூம் பண்ணுவாங்க உங்களை. அது மட்டும் இல்லாமல் நீங்களே வந்து அவங்க உங்களுக்காக எவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு பொறுமை இல்லாமல் ஒரு பயத்தோடு நீங்கள் போய் பேசுகிறதுனால தான் மறுபடியும் உங்ககிட்ட வந்து அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு நாள் நல்லா பேசுவாங்க, மறுபடியும் பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அங்கே பயங்கர உணர்வை கொடுக்குறீங்க, உங்களோட வேல்யூவே அவ்வளோதான் அப்படிங்கிறத நீங்கள் காட்டுறீங்க. இந்த இடத்துல நம்ம அப்படி காட்டக்கூடாது. இப்போ உங்களை ஹர்ட் பண்ணியிருக்காங்க, உங்களை வந்து வேணாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல உங்களோட மதிப்பு தெரியாததுனால தானே அவங்க வேணான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க வேணும், நீங்கள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறாங்க, எவ்வளோ பெர்மனெண்ட்டாக அந்த ரிசல்ட் இருக்குதுன்னு பார்க்குற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்து தானே ஆகணும். அப்படி பொறுமையாக இல்லாமல் அந்த இடத்துல நீங்களாக போயிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து அதை கழிச்சு விட்டுட்டு யூனிவர்ஸ் எனக்கு பண்ணலை, யூனிவர்ஸை நான் நம்பினேன், யூனிவர்ஸ் எனக்கு இப்படி பண்ணிட்டாங்கன்னு நம்ம யூனிவர்ஸை குறை சொல்கிறதுல அங்கே என்ன இருக்குது? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களோட செல்ஃப் மதிப்பு, அதாவது சுய மதிப்பு அப்படிங்கிறத நீங்கள் ஹை லெவலில் வைக்கணும். நான் வந்து ஒரு குயின், நான் வந்து ஒரு கிங்கு, அந்த அளவுக்கு எனக்கு மதிப்பு இருக்குது, என்னோட யூனிவர்ஸ் அந்த அளவுக்கு எனக்கு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ யூனிவர்ஸ் வந்து அங்கே சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணுறாங்கன்னா அது பர்மனெண்ட் ஹாப்பினஸாக இருக்கும். நீங்களே போயிட்டு அங்கே பண்ணிவிட்டு தேவையில்லாத எனர்ஜிஸை கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கு யூனிவர்ஸ் பொறுப்பு கிடையாது, நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு. நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லாத்துக்கும் நம்ம மட்டும்தான் பொறுப்பு. இதை எப்பவுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும்.
உங்கள் செல்ஃப் மதிப்பு, அதாவது சுய மதிப்பை வந்து ஒவ்வொரு நாளுமே அதிகரிச்சுக்கிட்டே இருங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க, நிறைய உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறேங்கிறத அட்ராக்ட் பண்ணுங்கள். நான் நிறையா பேர்த்துக்கிட்ட சொல்கிறேன், சேஸ் பண்ணாதீங்க, அட்ராக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க உங்களுக்கு மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன் நோ கான்டாக்டில் இருக்கும்? அவங்க உண்மையாலுமே நம்மளை லவ் பண்ணியிருந்தால் நம்மளை விட்டுட்டு போயிருக்க மாட்டாங்கங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கும்ல, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அப்போ என்ன தோணும், நம்ம இவ்வளோ லவ் பண்ணுறோம், உண்மையாக லவ் பண்ணுறோம், அதனால தான் என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம விடாமல் இருக்கோம். ஆனால் அவங்க நம்மளை உண்மையாக லவ் பண்ணல போல, சும்மா டைம் பாஸுக்கு பழகிருக்காங்கன்னு போல, அதனால தான் நம்மக்கிட்ட பேசாமல் வேணான்ட்டு போகிறாங்கன்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நீங்கள் வச்சுருப்பீங்க. சடனாக அவங்க வந்து பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் உடனே பேசிட்டீங்கன்னா அவங்க பண்ண தப்பை எப்படி அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க? இவங்களை நம்ம கரெக்டாக ட்ரீட் பண்ணாதான் இவங்க நம்ம லைஃப்பில் இருப்பாங்கங்கிற ஒரு கண்ணோட்டத்தை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தாதானே அவங்க உணருவாங்க. அதை விட்டுட்டு அவங்க வந்து பேசின உடனே நீங்கள் பேசிடுவீங்க, மறுபடியும் அவங்க அதே சைக்கிளை தான் தொடருவாங்க. ஏன்னா உங்களுக்குள்ளேயே அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கும், அவங்களும் அங்கே கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகிருக்க மாட்டாங்க. எப்போ கம்ப்ளீட்டாக ஹீல் ஆவாங்க? உங்களோட வேல்யூ என்னன்னு உணரும் போது அந்த வேல்யூக்கு அவங்களும் வரணும்னு நினைக்கும் போது தான் ஹீல் ஆவாங்க. கரெக்டாக? அப்போது அங்கே நீங்களும் உயரணும், அவங்களும் உயரணும், அவங்களும் ஹீல் ஆகணும் அப்படின்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா பொறுமையாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் வாழ்க்கையில் பெர்மனண்ட்டான ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கான வெற்றி என்ன வேணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நிறைய பேர் பேசாமல் இருக்க முடியல, எனக்கு மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்கிற வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அதுவே அங்கே தப்பான எனர்ஜி தான். என்ன தான் நமக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, எமோஷன்ஸ் இருக்குது அப்படின்னாலுமே நமக்கு என்ன தேவைங்கிறது நமக்கு தெரியுதில்ல, பெர்மனன்ட் ஹாப்பினஸ்ஸாக இல்லை டெம்பரரி ஹாப்பினஸ்ஸானு. ஸோ உங்களோட எமோஷன்ஸுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே டெம்பரரி ஹாப்பினஸ் தான் கிடைக்கும். இதில் வந்து எனக்கு வலிக்குது, அது எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது. உங்களுக்கு பெர்மனன்ட் ஹாப்பினஸ் வேணும் அப்படின்னா சில சாக்ரிஃபைஸ் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது உங்களோட வாழ்க்கையவே உருவாக்க போகுது, உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. ஸோ நீங்கள் பொறுமையாக இருங்க. ஒரு செடியில் வந்து ஒரு காய் பறிச்சு வந்த உடனே அப்பா எனக்கு காய் வந்துருச்சு, ஓகே இந்த செடியவே பிடுங்கிடலான்னு சொல்லி நீங்கள் பிடுங்கிட்டு மறுபடியும் அது மரமாக வளரலை அப்படின்னு சொல்லிவிட்டால் அது யாரோட தப்பு? ஃபீல் பண்ணால் அங்கே யாரோட தப்பு? அது நம்மளோட தப்பு தான். ஸோ அது மரமாக வளர்றதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும், பெர்மனன்ட் ஹாப்பினஸ் வளர்கிறதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும். ஸோ அப்படி நீங்கள் விட்டிங்கன்னா மட்டும்தான் லைஃப் லாங் உங்களுக்கு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஈவன் உங்களுக்கான லெசன்ஸுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. பாதி பாதி நீங்கள் விடுறதுனால தான் மறுபடியும் மறுபடியும் அதே சைக்கிள் நடக்குது. ஸோ உங்கள் வேல்யூவை நீங்கள் உயர்த்துங்க. ரிலேஷன்ஷிப்பு, கெரியர், ஹெல்த்து, மணி எல்லாத்துலேயுமே உயருங்க. ரிலேஷன்ஷிப்புங்கிறது உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட இருக்கிறது மட்டுமே ரிலேஷன்ஷிப் கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. உங்களை வேல்யூ பண்ணுறவங்க உங்களை சுற்றி இருப்பாங்க. அவங்கள நீங்கள் மதிக்காமல் இந்த பர்சனை மதிக்கிறதுனால தான் உங்களுக்கும் அதே சுச்சுவேஷன் வருது. ஸோ மற்றவங்க உங்களுக்கு அன்பு காட்டுறாங்கன்னா அதை நீங்கள் அக்னாலேஜ் பண்ணி வெறும் நன்றி உணர்வோடு இருங்க. சில டைமில் எல்லாரும் காட்டுற அன்பை நம்ம ஏற்றுக்க முடியாது. கரெக்டாக இப்போ நம்ம ஒரு பர்சனை லவ் பண்ணிட்டு இருக்கோம், இன்னொரு பர்சன் வந்து நம்மளை உயர்வாக நினச்சி டைமண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி லவ் பண்ணுறாங்கன்னா அவங்கள ஏற்றுக்கணும்னு அர்த்தம் கிடையாது. நம்ம அந்த அளவுக்கு உயர்வானவங்க, நம்மளையும் லவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்க. அப்போ நம்ம எவ்வளோ வேல்யூன்னு உணர்ந்து அந்த பர்சனுக்கு மனசார நன்றி உணர்வோடு இருங்க. அவங்களோட லவ்வை வேல்யூ பண்ணுங்க. ஓகேவா? அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா மட்டும்தான் வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருக்க முடியும். உண்மையாலுமே நிறைய பேருக்கு நல்ல ஃபேமிலி இங்கே இருக்குது, நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் உணர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்கள் சுய மதிப்பை நீங்களே கணக்கீடு பண்ணுங்க.
நீங்களே உயர்ந்துக்கிட்டே இருங்க. டெய்லி டெய்லி புது புது விஷயங்களை கற்றுக்கோங்க. உங்கள் டைமை வேல்யூபிளாக யூஸ் பண்ணுங்கள். மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிற டைமில் மட்டும் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். மற்ற நேரத்தில் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. உங்களோட பர்சனோட வாழ்க்கையவே வாழணும்னு நினைக்காதீங்க. அவங்க என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்க யாரு கூடயாவது பேசிகிட்டு இருப்பாங்களா, அவங்க சந்தோஷமாக இருக்காங்களான்னு அவங்கன்னே ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா நம்ம இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணுறது என்ன, அவங்க நம்ம பக்கத்தில் இருக்காங்க, நம்ம கூட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் அவங்களும் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கோம் அப்படிங்கிற உணர்வுகள் தான் நமக்கு கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி உணர்வுகள் கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்டேருந்து நமக்கு தேவையான விஷயங்களை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி அட்ராக்ட் பண்ணாதான் ஈஸியாக நமக்கான பர்சனை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஈஸியாக நமக்கானவங்களே வந்து லைஃப் லாங் நம்ம வந்து தக்க வச்சுக்க முடியும். அவங்களே தேடி வருவாங்க. ஏன்னா உங்களோட வேல்யூ வந்து ஒரு டைமண்டுன்னு வச்சுக்கோங்க. ஒரு டைமண்ட் வந்து எல்லாருடைய வீடு தேடி போகுமா? போகாது. அப்படி எல்லாருடைய வீடு தேடி போகுது அப்படின்னா அந்த டைமண்ட் எல்லாரும் மதிப்பாங்களா? மாட்டாங்க. டைமண்டுங்கிறது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால தான் அதை தேடி போய் நம்ம வாங்குறோம். அது நமக்கு வேணும்னு நம்ம நினைக்கிறோம். அது மாதிரி நீங்கள் வேணும்னு உங்கள் பர்சன் நினைக்கணும். நீங்கள் மட்டும் அவங்க வேணும்னு நினச்சா பத்தாது. ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் லைஃப் லாங் அது சக்ஸஸை கொடுக்கும், லைஃப் லாங் உங்களுக்கு க்ரோத்தை கொடுக்கும். ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது நம்ம க்ரோ பண்ண வைக்க வேண்டிய விஷயமா இருக்கணும். ஸோ நீங்கள் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி உங்களோட தகுதியை நீங்கள் உயர்த்துங்க. இதே தேர்ட் பர்சன்ஸ் இருக்காங்களா, அந்த மூணாவது பர்சன் கூட நீங்கள் கம்பேரே பண்ணிக்கக்கூடாது. அவங்க பேசுகிறாங்களா, நீங்கள் நோ கான்டாக்ட்ல இருந்து நீங்கள் பாட்டுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த தேர்ட் பர்சன்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு உங்களோட பர்சன் வேணும்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா மட்டும் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நிறைய கன்ஃபியூஷன் வச்சுட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். நோ கான்டாக்டில் இருந்து உங்களோட தகுதியை உயர்த்துங்க. யாரு கூட யாரையும் இங்கே நம்ம கம்பேரே பண்ணக்கூடாது. எல்லாருமே இங்கே ஸ்பெஷல் தான். ஆனால் நமக்குன்னு ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்குது, அதை நம்ம உணரணும். ஸோ யாரு கூடயும் நம்ம கம்பேர் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை. நம்ம டெய்லி நம்மளோட லைஃப் கூட கம்பேர் பண்ணி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நேற்று இருக்கிறத விட இன்றைக்கி க்ரோ ஆயிருக்கும், இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு இன்னுமே க்ரோ ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களால் லைஃப் லாங் தக்க வச்சுக்க முடியும். ஸோ லைஃப்பை வந்து ஒரு லெசனாக பாருங்கள், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பாருங்கள், என்னென்ன கற்றுக்கலாங்கிறத பாருங்கள். லைஃப் முழுக்க நிறைய கற்றல்கள் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம எத்தனை பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கும் மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக நம்ம வாழ்ந்தோம்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப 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 சந்தோஷமானதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம கொடுக்க முடியும். ஸோ செல்ஃப் லவ் அதிகப்படுத்தி நம்மளை நம்ம ஹாப்பியாக வச்சுக்கும் போது அந்த ஹாப்பினஸை மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்க முடியும். உண்மையான ஹாப்பினஸ் இருக்கிற பர்சன்ஸ் எல்லாம் பாருங்களேன், மற்ற எல்லாத்தையுமே ஹாப்பியாக இருப்பாங்க. இதே வந்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நடிக்கிற பர்சன்ஸ் பாருங்களேன், எல்லாரையும் ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாரும் என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க, எல்லாருக்கும் நான் நல்லது நினைக்கிறேன், எனக்கு மட்டும் யாரும் நல்லது நினைக்கல அப்படிங்கிற மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் அவங்க வாயில வரும். ஆனால் உண்மையாலுமே பாசிட்டிவாக க்ரோவாக இருக்கிறவங்க ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. எது நடந்தாலும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்க, எது நடந்தாலும் ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த உலகம் முழுக்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு நம்புவாங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸாக நீங்கள் க்ரோ ஆகணும். அப்படி க்ரோ ஆகிட்டீங்க அந்த டைமில் உங்களோட பர்சன்ஸை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக அதை வந்து லைஃப் லாங் உங்களால் தக்க வச்சுக்க முடியும். ஏன்னா எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு பவுண்ட்ரிஸ் செட் பண்ணியிருப்பீங்க, ஒரு செல்ஃப் ஒர்த்தோடு இருப்பீங்க. நான் ஒர்த்து, வேணும்னா நீங்கள் தான் என்ன தேடி வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கணும். இப்போ தங்க நகையெல்லாம் வீடு தேடியா வருது? இல்லை இல்லை, நம்ம தானே தேடி போய் வாங்குறோம். அப்போ அந்த அளவுக்கு அது ஒர்த்தாக இருக்குது, கரெக்டாக? அதோட வேல்யூ அதிகம். அந்த மாதிரி நம்மளும் வேல்யூவாக இருக்கோம் அப்படின்னா யாருமே நம்மளை வேணாம்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நம்மளோட சர்வீஸ் அவங்களுக்கு தேவைப்படும், நம்மளோட தேவைகள் அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக நம்மளை தேடி வந்தே தீருவாங்க. இதை தான் நான் நம்ம சொல்கிறேன். நம்மளோட செல்ஃப் ஒர்த்தை வந்து எப்பவுமே ஹை லெவலில் வச்சுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஸோ யார் நம்மளை என்ன ப்ளேம் பண்ணாலும் நமக்கு மண்டையிலே ஏறாது. நான் ஸ்பெஷல்னு எனக்கு தெரியும், என்னோட யூனிவர்ஸோட குழந்தை நான், என்ன அவங்க கரெக்டான வழியில் வழி நடத்துகிறாங்கங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வரும். அந்த நம்பிக்கை வந்துருச்சுனாலே ஈஸியாக நமக்கு தேவையானது எல்லாமே நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ நம்பிக்கையோட உங்களுடைய சுய மதிப்பை உயர்த்துங்க. அது வந்து health wise, relationship, career, health, money எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து உங்கள் மதிப்பை உயர்த்திக்கிட்டே தான் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நல்ல பழக்கங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்துக்கு மேலே 24 ஹவர்ஸும் நம்ம வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப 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 சூப்பரான வாழ்க்கையாக இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு பிரபஞ்சம் நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. பிரபஞ்ச ஞானத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you, thank you so much friends. Thank you so much universe. Love you so much universe.